ஓம் சாந்தி. ஞானக்கடலின் ஒவ்வொரு துளியும் எத்தனை இனிமை! இதில் நீராடினால் அதில் ஒரு சுகம். இதில் மூழ்கி ஆழத்தில் போனால் அதில் ஒரு பெரும் சுகம். அரிய ரத்தினங்கள் ஆயிரம் ஆயிரம் கிடைக்கும் இது ஒரு வெளிச்சப் பெருங்கடல். இதிலிருந்து வாழ்க்கையில் என்னவெல்லாம் வேண்டுமோ அவை அனைத்தும் எனக்கு கிடைக்கின்றது. ஞானம் நிறைந்த தந்தையின் ஒவ்வொரு மகா வாக்கியம் ஒரு வரதானம். அந்த உலக நன்மையாளராய் விளங்கும் பரம தந்தையை சந்தித்து அவரின் இனிமையான வரதானத்தை பெறுவதற்காக நான் ஆத்மா என் பரிஸ்தா சுரூபத்தில் சூக்ஷ்ம வதனத்திற்கு பறந்து செல்கின்றேன். சக்திகளின் கடல் தனது பரிஸ்தா சுரூபத்தில் என்னை நோக்கி விரைந்து வந்து வா குழந்தாய் என அன்போடு வரவேற்று தன்னுடன் அணைத்துக் கொள்கின்றார். சக்திகளின் பேரலைகளை எனக்குள்ளே பாய்ந்தோடச் செய்து கொண்டிருக்கின்றார். பாப்தாதா தமது வரதான கரங்களை என் தலை மீது வைத்து வாழ்த்துகின்றார். குழந்தாய், உலக நன்மையின் பொறுப்பு மிக்கவன் என்று புரிந்து கொண்டு நேரம் மற்றும் சக்திகளின் சிக்கனத்தை கடைபிடித்து பயன்படுத்தக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. நான் ஆத்மா மாஸ்டர் படைப்பவன். என் உள்ளத்தில் இந்த ஸ்வமானம் எதிரொலித்தபடி இருக்கின்றது. தந்தை மேலும் விளக்குகின்றார். உலகத்தின் அனைத்து ஆத்மாக்களும் உயர்ந்த ஆத்மாக்களாகிய உங்களுடைய பரிவாரத்தினர்கள். எவ்வளவு பெரிய பரிவாரமோ அந்த அளவே சிக்கனமும் கடைபிடிக்கப்படுகிறது. ஆக அனைத்து ஆத்மாக்களையும் முன்னால் வைத்து தன்னை எல்லைக்கப்பாற்பட்ட சேவைக்கு நிமித்தம் என்று புரிந்து கொண்டு தனது நேரம் மற்றும் சக்திகளை காரியத்தில் ஈடுபடுத்துவாயாக.
தனக்காக வருமானத்தை சேமித்தேன், சாப்பிட்டேன் மற்றும் இழந்தேன். இப்படிப்பட்ட கவனக்குறைவானவராக ஆகிவிடாதே. அனைத்து பொக்கிஷங்களின் பட்ஜெட்டை தயாரித்திடுவாயாக. மாஸ்டர் படைப்பவராகி மாஸ்டர் படைப்பவர் என்ற வரதானத்தை நினைவில் வைத்து நேரம் மற்றும் சக்திகளின் இருப்பை சேவைக்காக சேமிப்பாயாக என்று ஒரு மிகப்பெரிய பொறுப்பை என் தலை மீது கிரீடமாக வைக்கின்றார் என்னுடைய அன்பிலும் அன்பான உயிரினும் மேலான பாப்தாதா. என் உள்ளம் நிறைந்த அன்பார்ந்த நன்றிகளை பாபாவுக்கு சமர்ப்பிக்கின்றேன். அவரது நல் ஆசிகளை எனக்குள் நிரப்பிக்கொண்டு இந்த ஸ்தூல உடலில் பிரவேசம் செய்து எனது மனதின் சேவையை மிகுந்த உற்சாகத்தோடு தொடர்ந்து செய்கின்றேன். தந்தையின் அனைத்து பொக்கிஷங்களையும் அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் ஒரு பக்கம் சேமித்துக் கொண்டே இன்னொரு பக்கம் உலகின் மிகப்பெரிய பரிவாரத்திற்கான நன்மைக்காக வாரி வழங்கிக் கொண்டும் இருக்கின்றேன். நான் மாஸ்டர் படைப்பவன். நான் மாஸ்டர் உலக நன்மையாளன். ஓம் சாந்தி.